வந்திருக்கு. அசாம் தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு முடிவு தற்போது வெளிவந்திருக்கு. நாம் அதையும் சேர்த்து பேசலாம். அசாம்ல ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய தொகுதியுடைய எண்ணிக்கை பதினான்கு. இதுல பாஜக பன்னிரண்டு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காங்கிரசுக்கு எந்த இடமும் கிடைக்கல அப்படின்றது தான் தகவலா இருக்கு. அடுத்ததாக பிற கட்சிகள் ஏஐடிஎஃப் மற்றும் போடோலாண்ட் அப்படின்ற போடோ பீப்புள் ஃப்ரண்ட் இந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து தலா ஒரு இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவா இருக்கு. சோ திரு நவநீத், உங்களுடைய பார்வை.
இப்போ கர்நாடகாவில் இப்போ சார் ஆர்கே சொன்னது வந்து சார் டெஃபினட்டாக இருக்குது அந்த பிரச்சனை. இது வந்து கேண்டிடேட் தான் அவர் சொல்லாரு தொத்து வந்து இப்போ அங்கே மக்களோட பல்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் எடுக்கிற இடத்துல ராமர் கோயில் அப்படின்றது நீங்கள் ஒரு பக்கம் வச்சாலும் கர்நாடகா மக்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியோட ரிஃப்ளெக்ஷன் தாங்க தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க வந்து அந்த காங்கிரஸ் அரசு வந்து என்னெல்லாம் வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்களோ அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னா வந்து டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து ஸ்கேலப் ஆயிருக்கணும். பட் ஆனால் அந்த மாதிரி இல்லைன்றது தான் ஒரு நிதர்சனமான ஒன்று. இப்போ இப்போவே பார்க்குறோம், என்ன பெங்களூரில் வந்து எப்படி வந்து தண்ணிக்கான கஷ்டப்பாடு இருக்கிறதுன்றதெல்லாம் பார்க்குறோம். அப்போல்லாம் வந்து மக்கள் ஒட்டுமொத்தமாக வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம போன வாட்டி செய்த தவறு வந்து இந்த வாட்டி செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணோட்டத்தில் கூட கேண்டிடேட் ப்ராப்ளம், அது கட்சி கட்சிக்கு மாறும், கட்சி வந்து மாறலாம், அது கடைசி நேரத்தில் மாறலாம், இவர் வந்து முன்னாடி வந்து ஷட்டர் அப்படி போனதெல்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் வந்து கேண்டிடேட் ப்ராப்ளம். பட் மக்களுடைய மனநிலை எப்படின்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது அப்படின்றத வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கர்நாடகாவில் புரிஞ்சாதான் அடுத்த தடவை அவங்க சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இப்போ சொல்லக்கூடியது வந்து எல்லாமே கேண்டிடேட் ப்ராப்ளம், அது கட்சி அவங்க சரி பண்ணிப்பாங்க. பட் இது வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கர்நாடகாவில் இருக்கிறது அப்படின்றது காங்கிரஸுடைய ஆட்சி வந்து அங்கே வந்து தோல்வி அடைந்திருக்கின்றத ஒரு மெசேஜாக நான் அதை பார்க்குறேன்.
சரி, ஓகே. இப்ப இருக்கக்கூடிய சினாரியோ மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கே சொல்றாரு. நீங்க அங்க காங்கிரஸ் உடைய சினாரியோவே சரியில்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நிலைமை அப்படின்றத மேஜிக் வால் பகுதியில் விளக்குவதற்காக நினைக்கிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் காயத்ரி. காயத்ரி, நீங்க தொடரலாம்.
நன்றி தேவப்பிரியன். இப்போ இருக்கிற விவாதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நம்ம கருத்து கணிப்பினுடைய முடிவு எடுத்துக்கிட்டோம்னா இந்த முறை அந்த கருத்து கணிப்பு அடிப்படையில இருபத்தைந்து இடங்கள்ல அந்த என்டிஏ கூட்டணி, காங்கிரஸ் தரப்பிலிருந்து மூன்று இடங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. கடந்த தேர்தலில் வந்து இருபத்தி ஆறு இடங்கள்ல பாரதிய ஜனதாவும் காங்கிரஸ் ஒரு இடத்துலயும் வெற்றி பெற்றிருந்தது. ஆனா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த ஓட் ஷேரோட பாயிண்ட் அப்படிங்கிறது தான். ஏன்னா அறுபத்தொன்னு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு விழுக்காடு அப்படிங்கிறது கடந்த தேர்தலில் என்டிஏ கூட்டணிக்கு பதிவாகி இருந்தது. காங்கிரசுக்கு முப்பத்தொன்று புள்ளி எட்டு எட்டு இருந்தது. இப்ப மூன்று இடங்கள் கூடுதலாக இருக்கிறது. அப்ப இந்த வாக்கு வங்கியினுடைய வேறுபாடு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அது காங்கிரசுக்கு சாதகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. அதே சமயம் பாரதிய ஜனதா கடந்த முறையே இருந்ததை விட இந்த முறை கூடுதலான இடங்களை தக்க வச்சிருக்கிறதுக்கான ஓட் பேங்க்ல தக்க வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அவர்களுடைய பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்டி எயிட் அப்படிங்கிறது இருக்கு. சோ ஏற்கனவே இருந்ததுல இருந்து அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட மூன்று சதவிகிதம் அப்படிங்கிறது வாக்கு வங்கியாவே குறைஞ்சிருக்கு அப்படிங்கறத இப்போதைக்கு இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறது காட்டுது. பிற கட்சிகளுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறதுல வேற எந்த மாற்றமும் இல்லை. ஏழு சதவிகிதம் அப்படிங்கிறது தான் கடந்த முறை இருந்ததுலயுமே இருந்தது. கர்நாடகாவை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் இப்போ ஆளக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தாலுமே இந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலை பொறுத்த மட்டும் அவர்களுடைய வாக்கு சதவிகிதத்தை எப்படி வந்து தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு போட்டியாக இது இருக்கிறது. இப்ப விருந்தினர்கள் குறிப்பிட்ட மாதிரி இந்த வேட்பாளர்கள் தேர்வில் இருக்கக்கூடிய சிக்கல், இது எல்லாத்தையும் தாண்டி அங்க மண்டல வாரியாக இருக்கக்கூடிய வாக்கு சதவிகிதத்தை இந்த முறை கடந்த முறை போன்று பாரதிய ஜனதா தக்க வச்சுக்குமா அப்படிங்கிற ஒரு பர்சன்டேஜ் வைஸும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. இது இந்த நேரத்துல நம்ம அந்த விவாதத்துக்கு தொடர்றதுக்கான பாயிண்டா இருக்கும்னு நினைக்கிறேன் தேவா.
நன்றி காயத்ரி.